அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் எங்கே இருக்கிறார், அவரை காணவில்லை என்று vanniyar சமூகத்தினர் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியின் வாயிலா விரிவா பார்ப்போம் வாங்க. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய குள்ளஞ்சாடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமம் தான் அம்பலவாணன்பேட்டை. அந்த கிராமத்துல நடந்த ஒரு கோர கொடூர சம்பவம் நேற்றைய தினம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒரு vanniyar சமுதாயத்தை சார்ந்த இளைஞரை அடித்து அவருடைய முகத்தை சிதிலமடைய செய்து அவருடைய தேகத்தை சிதிலமடைய செய்து ஐநூறு மீட்டருக்கு ரோட்ல இழுத்துட்டு போன அந்த காணொளி மிகப்பெரிய அளவுல வைரலாகுது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக முருகவேல் என்பவர் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு இல்லம் திரும்பிட்டு இருக்கிறாரு. அங்க ஒரு கோவில் இருக்குது, ஈஸ்வரன் கோவில், சிவன் கோவில். அங்க ஒரு மூணு பேர் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்கிறான். லட்சுமண, ராபர்ட்டு, ராமமூர்த்தின்னு சொல்லிட்டு. அதை மூணு பேரையும் பார்த்து முருகவேலு, ஏன்டா இங்க உட்காந்து தண்ணி அடிக்கிறீங்க, வேற எங்கேயாவது போய் உட்காந்து அடிக்கலாம்ல, பொம்பளைங்க போயிட்டு வர இடமா இருக்குது, கோவிலில் உட்காந்து அடிக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு வார்த்தைகள் வந்து பெருமளவுல எதிர்த்தரப்பு விடுறாங்க. ஒரு கைகலப்பு ஏற்படுது. அதற்கு பின்பாக முருகவேலு தன்னுடைய இல்லத்துக்கு வந்துடுறாரு. இவனுங்க நான் போய் ஆளை கூப்பிட்டு வரேன்ட்டு போறானுங்க. சரி, இவனுங்க தான் நம்மளை பண்ணுவாங்கன்ற ஒரு அச்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய தோப்புல போயிட்டு மறையிறாரு. இவனுங்க போய் தேடி கண்டுபிடிச்சு அந்த மனுஷனை நடு ரோட்ல போட்டு இழுத்து வச்சு அடிக்கிறானுங்க. அந்த காணொலி தான் இப்ப சற்று முன்னும் பரபரப்பா போச்சுன்னது காணொலி. இந்த விடயம் இணையத்துல பரபரப்பானதுக்கு அப்புறம், இணையத்துல பெருமளவுல வைரலானதுக்கு சர்ச்சையானதுக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கட்சியினுடைய தலைமைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவரும் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் போன் போட்டு நிர்வாகிகளை சந்திச்சு, நீங்க உடனடியாக நேரடியாக போயிட்டு அந்த தாயை பாருங்க, அவங்களுடைய அம்மாவை பாருங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுங்க, குற்றவாளிகளை கைது செய்யணும், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு உறுதுணையா நிக்கணும்னு சொல்லிட்டு சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து இன்றைய தினம் காலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று திரண்டு முருகவேலருடைய இல்லத்துக்கு போயிட்டு, இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த பசங்க அந்த மூணு பேர் இருக்கிறான்ல, அவன் முருகவேல் வீட்டை அடிச்சு உடைச்சிடுறான். அந்த அம்மா கதறாங்க. அந்த காணொலி நம்ம இணையதளத்துல போட்டிருக்கிறோம். போயிட்டு அவங்கள கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு தெளிவாக கேட்டதுக்கு பின்பாக காவல் நிலையத்துக்கு, குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துக்கு போயிட்டு புகார் கொடுத்து போராட்டம் செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவனுங்க எப்படி பெட்டிஷன் கொடுத்துருக்கிறான் அந்த மூணு பேரும், முருகவேலு எங்களை சாதி பேரை சொல்லி இழிவா கேவலமா கொச்சை வார்த்தையா திட்டினா, ஆகையினால வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே கைது செய்யுங்கன்னு சொல்லி மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருந்த நபர் மீது வழக்கு, ரிமாண்டு.
இவரு என்ன நடந்தது அதுதான் சாட்சியங்களா இருக்குது. இந்த விஷயம் நான்கு நாட்களுக்கு நடந்ததற்கு முன்பாக யாருக்கும் தெரியல. ஆனா நேற்றைய தினம் தெரிய வரதுக்கான காரணம் என்னன்னா காவல்துறையினுடைய மெத்தன போக்கு. அவன் என்ன பண்ணிடுறான், எதிர்த்தரப்பு அதான் நாலு நாள் ஆயிடுச்சு இல்ல, நம்ம சைடு என்ன ஒரு மூணு பேரை பேருக்கு ஃபார்மாலிட்டிக்கு தானே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த காணொலி நம்ம போடுண்டா எவன்டா என்னடா பண்ண முடியும்னு போடுறான். அது அவனுக்கே வந்து ஆபத்தா முடியுது. இப்ப ஏன் எந்த விடயத்திற்கும் வேல்முருகன் அவர்கள் காணாம போனதா வன்னியர்கள் புகார் தெரிவிப்பதற்கான இடையே இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா இருக்கு. அந்த அம்பலவாணம்பேட்டையில இப்போ ஒரு ரெண்டு மூணு தெரு இருக்குன்னு வச்சுப்போமே, அதுல ஒரு தெரு பாமக தெரு, எல்லாம் படையாச்சி தான். ஆனா பாமக படையாச்சி, வேல்முருகன் படையாச்சி, அதிமுக திமுக படையாச்சின்னு. இதுல இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் வந்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஆதரவா உறுதுணையாக செஞ்சாங்க. வேல்முருகன் அவர்களுடைய நிர்வாகிகள் அங்க இருக்கிறாங்க, அந்த ஊர்ல வேல்முருகனுடைய கட்சிக்காரங்க இருக்கிறாங்க. ஆனா திரு வேல்முருகன் அவர்கள் என்ன கண்டன அறிக்கை விட்டிருக்கிறாரு, எங்க வந்து போராடினாரு என்கிற ஒரு கேள்வி என்பது எழுந்திருக்கிறது. அதிமுக திமுக நாங்க வந்து வன்னியர்களுக்கு அரண் பாதுகாப்பு என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இத்தனைக்கு வேல்முருகன் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமம், நீங்க பெருசா எதுவும் பண்ண வேணாம். சரி, ஒரு ஒரு பலரும் சொல்றாங்க இல்ல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அந்த இளைஞர் மணி தப்பு இருக்குன்னு. ஒரு உதாரணத்துக்கு தப்பே இருந்தாலுமே கூட இப்படி அடிக்கலாமா, அவர் மீது புகார் கொடுத்து சட்டப்படியாக தானே அவரை கண்டிக்க வேண்டும் தண்டிக்க வேண்டும்னு சொல்லியாவது ஒரு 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 அறிவிப்பு வெளியிட்டிருக்கலாமே. எதுவும் பண்ணல. இங்கே வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நாதி, உங்களுக்கு பெறக்கூடிய நீதி எல்லாம் பாமக மட்டும்தான். ஐயாவும் சின்னையாவும் இல்லைன்னதுன்னா இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. ரோட்ல இழுத்து போட்டு அடிக்கிறான், அதுக்கு ஒருத்தன் பேச மாட்டேங்கிறானுங்க. இந்த மனித உரிமை கழகம்னு ஒன்று இருக்குது, பாதுகாப்பு இயக்கம்னு, அது எங்க போச்சு ஒன்று தெரியல. எத்தனையோ கட்சிக்காரன் பேசுவான் புரட்சி, அவனுங்க எங்க போயிட்டானுங்க எனக்கு தெரியல. ஆகையினால ஒவ்வொரு விடயமும் நடக்கும்பொழுது இன உணர்வோடு நாம் ஒன்று திரள வேண்டும். நமக்காக யார் வருகிறார்களோ அவர்களின் பின்னால் அணி திரள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.